உடுப்பு மாதிரி செலக்ட் பண்ணி வந்தீங்கன்னா அதுக்கு இதே மாதிரி bangels உங்களுக்கு நெக்லஸ் எல்லாம் மோதிரம் எல்லாம் செட் பண்ணி எல்லாம் தரலாம் உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி. இதெல்லாம் சிக்ஸ் மந்த் வாரண்டி உங்களுக்கு.
ம்
இது வந்து எழுநூற்றம்பது ரூபா, எண்ணூற்றம்பது ரூபா, ஆயிரத்தி இரநூற்றம்பது ரூபா.
இதுக்கு சிக்ஸ் மந்த் வாரண்டி கொடுக்குறீங்க.
சிக்ஸ் மந்த் வாரண்டி. இது செட் தான்.
ம் ம்
இன்னும் வாடகைக்கும் போகல, புதுசாக இருக்குது. ரெண்டாயிரத்தி அஞ்சூறு. இதுவும் வாடகை ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா தான்.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா. ஓகே, இதுவும் ஃபுல் செட்டு.
வந்து நியூ கலெக்ஷன், இப்போ வந்த கலெக்ஷன். இதோட சேர்த்து உங்களுக்கு நெத்தி சுட்டியும் சேர்த்து வேறு. இது
ஓ, லேட்டஸ்ட் கலெக்ஷன் நெத்து சுட்டியோட வருது. ம்
உங்களுக்கு லெஸ் பண்ணி தரலாம் இதையும்.
ஓகே, இதுக்கும் டிஸ்கவுண்ட் இருக்கு.
ஓ நூறுரூவா. இப்போ நியூ New வந்து நியூ மாடல் போச்சு.
Fancy watch.
இதெல்லாம்
Okay, new model.
New model போச்சு.
வணக்கம், உங்களோட கடை அட்ரஸ் சொல்லுங்க.
வணக்கம். அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு Kumari fancy, Jaffna,
Kumari fancy, Yazhpanam. இது ரோட்டுக்கு என்ன பேர்?
Kasthuriyar road.
Kasthuriyar road. Okay, உங்கள்கிட்ட வந்து தோடெல்லாம் ஸ்டார்டிங் என்ன ப்ரைஸ்ல இருந்திருக்கு?
ஸ்டார்டிங் வந்து நார்மல் தொடரில் ஐம்பது ரூபாயிலிருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ஒரு ப்ரைஸுக்கு இருக்குது.
ம் ஐம்பது ரூபாலேருந்து தோடு இருக்கு.
தோடு இருக்குது.
ஓகே, இப்போ வெளியூர் வெளி மாவட்டம் யாராவது கேட்டீங்க கேட்டால் வந்து ஆர்டர் செய்வீங்களா?
நல்லா ஆர்டர் செய்வோம்.
வாட்ஸ்அப் நம்பர் இருக்கா?
வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே இருக்குது.
சொல். ஓகே, இதெல்லாம் ஸ்டார்டிங் என்ன ப்ரைஸ் இது?
இது starting five hundred, last price discount இருக்கும்.
ம்
ஃபோர் ஹண்ட்ரட் கொடுக்கலாம் டிஸ்கவுண்ட்.
ஓகே, எங்களுடைய சேனல் பார்த்து வந்தால் டிஸ்கவுண்ட் கொடுக்கணும்.
யா
சரி, ஓகே, இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டாந்து காட்டுங்க. இது ஐநூறுரூவா, சி ஐநூறுரூவாய் மட்டுமே. என்ன ஐநூறு?
யா
அது அதுல டிஸ்கவுண்ட் கொடுப்பீங்க என்ன?
யா இது thousand hundred,
ஓகே, இது thousand ஹண்ட்ரடா?
last price thousand nine hundred.
okay, சரி, இது
This one thousand two hundred, last price thousand.
thousand Thousand கொடுப்பீங்க.
This one seven fifty, last price six fifty, seven hundred.
ம் அப்படி கொடுப்பீங்க.
Yeah,
okay, இது வந்து அந்த மெல்லிய நெக்லஸ் மாதிரி.
மெல்லிய நார்மல்.
ஓகே ஓகே, இதெல்லாம் இதெல்லாம் செட் தானே நெக்லஸ் தானே?
இதெல்லாம் நெக்லஸ் செட் தான். எல்லாம் புது new design.
ம்
Two thousand five hundred, discount three hundred, last price two thousand two hundred.
okay Okay, இதெல்லாம் என்ன ப்ரைஸ்?
This one six month warranty, seven thousand five hundred.
ம் Six month warranty இருக்கு.
Yeah, ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவாய். ஓகே, அந்த அந்த design
This one normal design two thousand two hundred.
ம் Two thousand two hundred
Two hundred. Not warranty.
warranty.
ஆயிரத்தி இருநூறு.
ஆ ரெண்டாயிரத்தி இருநூறுவாய், two thousand two hundred. So இதுலேருந்து லெஸ் பண்ணி கொடுப்பீங்களா?
லெஸ் பண்ணி கொடுப்போம்.
ஓகே ஓகே, இந்த மாதிரி செட் இது.
இந்த மாதிரி செட்டுகள் ப்ரைஸ் கூட இதுகள் eight thousand five hundred.
Aha,
This are grand.
Okay, இது இதெல்லாம்
This one three thousand six hundred fifty.
Okay. இது பாருங்க, இது வந்து ஒரு லக்ஷ்மி டிசைன் போட்ட மாதிரி ஆன்டிக் டிசைன் மாதிரி வருது. இது இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடா? Okay, three thousand five hundred அந்த ரேஞ்ச் வரும் உங்களுக்கு. ஜிமிக்கியோட வரும் உங்களுக்கு, செட்டாக வரும். இதுவும் அதே மாதிரியா?
அதே ப்ரைஸ்.
அதே ப்ரைஸ்.
This one
okay, இதெல்லாம் ம் மூவாயிரத்தி அஞ்சூறு.
the same price. ஆ
இது மூவாயிரத்தி அஞ்சூறு.
ம்
ஓகே, ம் இதெல்லாம்
எல்லாம் ஒரே ப்ரைஸ்.
ஓகே. இது பாருங்க, இது வந்து லக்ஷ்மி வச்ச மாதிரி உங்களுக்கு இது வந்து ஒரு டிசைன். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூவாயிரத்தி அஞ்சூறா, three thousand five hundred rupees with இந்த மாதிரி லக்ஷ்மி தோடோடையும் உங்களுக்கு வரும்.
மூவாயிரத்தி
இந்த மாதிரி டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ ஒரு முறை விசிட் பண்ணீங்கன்னா பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, இந்த மாதிரி செட் சில்வர் செட் எல்லாம் என்ன price?
Three thousand eight hundred.
ம்
Less last price three thousand, three thousand two hundred.
Three thousand two hundred கொடுப்பீங்களா?
Two hundred, two hundred. Yeah.
Okay, இது பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எண்ணூறுரூவா. லாஸ்ட் ப்ரைஸ் வந்து மூவாயிரத்தி இருநூறுவாய்க்கு கொடுப்பீங்கம்மா. ஸோ இந்த மாதிரி சில்வர் கலெக்ஷன்ஸும் இருக்குது. அந்த மாதிரி சிங்கிள் டைப்ல இருக்கு அந்த மாதிரி அதெல்லாம் என்ன ப்ரைஸ்? சேம் ப்ரைஸா?
Different different price. This one எல்லாம்
ம் அதெல்லாம் என்ன price?
thousand nine hundred, thousand five hundred, two thousand five hundred,
ம் ஒன்று ஒன்று ஒரு ஒரு ப்ரைஸ் ரேஞ்ச் தானே?
thousand eight hundred.
அது மாதிரி செயின் செயின் இந்த செயின் எல்லாம் ம்
This is a warranty chain, five hundred to two thousand eight hundred.
five hundred to two thousand five ஹண்ட்ரடா? எத்தனை மாதம் warranty?
Six month.
Six month. Okay.
This one poly
ம் அதெல்லாம்
two தௌசண்ட்லேருந்து ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் இருக்குது.
ம்
Six month warranty.
four கொஞ்சம் எடுக்கிறீரா பார்க்கலாமா?
ஓகே, இது என்ன ப்ரைஸ் வரும்?
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு.
ஓகே, இது பாருங்க, இது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா, two thousand five hundred rupees. இதில் வந்து உங்களுக்கு டிசைன் வந்து மாறும், வேறு வேறு டிசைன் இருக்கு. என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெல்லிசான ஒரு தாலி செயின்.
வேறு டிசைன்
இது வந்து two thousand five hundred rupees, ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா. இது வந்து இந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி மாறுமா ப்ரைஸ்?
ப்ரைஸ் மாறும்.
ஓகே, மொத்தமும் இருக்கு என்ன?
இதில் சின்ன டயல் இருக்குது, மொத்த டயல் இருக்குது.
ஓகே, இந்த மாதிரி மொத்த செயின் எல்லாம் என்ன ப்ரைஸ்?
புரோச் இது த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும்.
ஓகே, மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா.
புரோச் உள்ளதும் இருக்குது.
ம் ஓகே, இது
அதுவும் same price three thousand five hundred. Less பண்ணி தரலாம் எல்லாம்.
ஓகே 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 இது பார்த்தீங்கன்னா three thousand five hundred rupees. இதுலேருந்தே உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் கொடுப்பினா, ஸோ சேனல் பேரை மென்ஷன் பண்ணி டிஸ்கவுண்ட் வாங்கிக்கொள்ளுங்க. மூவாயிரத்தி அஞ்சூறுரூவாய் மட்டுமே. இதெல்லாம் என்ன ப்ரைஸ்?
இது seven thousand five hundred six month warranty
ஆ okay, இந்த மாதிரி யாருக்காவது உங்களுக்கு இந்த தாலி கொடி வேணும் அப்படின்னா ஆ ஓ ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவாயா?
set இது இந்தியன் கலெக்ஷன். இது ஸ்ரீலங்கா.
ம் இது என்ன ப்ரைஸ்?
இது எட்டாயிரத்தி அஞ்சூறுரூவா செட் பண்ணி காசு ப்ரோ ஓ எல்லாம் செட் பண்ணி கொடுப்போம்.
ஆ காசு இதெல்லாம் செட் பண்ணி கொடுப்பீங்க. ஓகே, உங்களுக்கு கிறிஸ்டியன் தாலி வேணுமா அதுவும் செட் பண்ணி கொடுப்பீங்க. இந்து தாலின்னா அதுவும் செட் பண்ணி கொடுப்பீங்க என்ன?
ம்
இந்த ப்ரோச் இதெல்லாம் போட்டு செட் பண்ணி. இந்த மாதிரி காப்பு இதெல்லாம் என்ன ப்ரைஸ்?
இது வந்து அஞ்சூறுரூவா சோடி.
சோடி அஞ்சூறுரூவா.
சோடி அஞ்சூறு.
Okay.
All collection six month warranty.
ம் ஒரு Okay, இந்த மாதிரி இது
Same same different different prices. Two thousand
two thousand rupees. இதுக்கும் சிக்ஸ் மந்த் வாரண்டி இருக்கா?
warranty இருக்குது six month.
Okay,
Design design bangles இதெல்லாம் அறுநூற்றம்பது ரூபா.
இதெல்லாம் என்ன ப்ரைஸ்? bangels அறுநூற்றி ஐம்பது. ஓகே, இது எல்லாமே அப்படியா?
ம்
சரியா?
பொக்கே எல்லாம் வாடகைக்கும் இருக்குது, நகை செட் எல்லாம் வாடகைக்கு இருக்குது.
ஆ
எல்லாம் எல்லாம் நியூ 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 கலெக்ஷனுங்க எல்லாம். ஃபைவ் ஹண்ட்ரட் வாடகை. நெக்லஸ் வாடகை வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் இருக்குது.
ஆ அது செட்டு பார்ப்போமா?
ஓ
அது காட்டு மேம்.
இது வந்து ரெண்டு கொடுக்குறது எல்லாம்
ம்
ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் இருக்குது எல்லாம்.
ஓகே, இந்த செட்டு
இந்த செட்டு வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா வாடகைக்கு ரெண்டுக்கு.
அப்படியா?
நீங்கள் சொந்தமாக ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா சொந்தமாக எடுக்கிறந்தாலும் சொந்தமாக எடுக்கலாம்.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு. ஓகே, லேட்டஸ்டான உங்களுக்கு வந்து Bridal Set இது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா வாடகை.
ஆ
Three days only.
Okay, என்ன த்ரீ டேஸ்ன்னா என்ன விளங்கல?
இப்போ நாளைக்கு ஃபங்க்ஷன்டா நீங்கள் இன்றைக்கு எடுத்து கொண்டு போய் நாளைக்கு யூஸ் பண்ணிட்டு அடுத்த நாள் கொண்டு தர்றது.
ம்
இது வந்து wedding set. இது வந்து உங்களுக்கு நாளைக்கு ஃபங்க்ஷன்டா நீங்கள் இன்றைக்கு எடுத்து கொண்டு போய் நாளைக்கு யூஸ் பண்ணிட்டு அடுத்த நாள் கொண்டு தரலாம்.
ஓகே. ம்
அப்போ டிலே டிலே ஆகுமாண்டா நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணி சொல்லலாம், இந்த இஷ்யூவால் நாங்கள் வரையலாது சொன்னால் எங்களுக்கு okay.
ம்
New design
okay. இது எவ்வளோ rent?
this one rent வந்து five thousand
Five thousand.
wedding set.
ம் ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபா வாடகை.
ஒரு நாளைக்கு ஐயாயிரம் வாடகை. எல்லாம் நாகசடம், இது நெக்லஸ், haram, கை வங்கி எல்லாம் ஃபுல் செட் அப்படியே இருக்குது.
ஃபுல் செட் அப்படியே. ஓகே. ஸோ இந்த செட்டில் உங்களுக்கு யாருக்காவது வேணுமெண்டா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டு வந்து கேளுங்க. வந்து செட்டு எடுத்துக்காட்ட ஈஸியாக இருக்கும்.
செட்டுகள் வேறு வேறு இருக்குது. நீங்கள் நம்பர் கண்டக்ட் பண்ணீங்கன்னா ஃபோட்டோவும் அனுப்பி விடுவோம்.
ஓ, ஃபோட்டோ போடுவீங்க, வாட்ஸ்அப் பண்ணுவீங்க.
நாங்கள் வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோவும் போட்டு விடுவோம். நீங்கள் ஓகேன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் அனுப்பியும் விடுவோம்.
சரி, இன்னொரு செட்டு.
இது வந்து நியூ செட் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா
ஓகே. ம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா ஒரு நாள் வாடகை.
ஒரு நாள்.
மலிவாக இருக்கே. வேறு இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட்க்கு மேலே கொடுக்கணும் புது செட்டு. ஸோ இங்கே வந்தீங்கன்னா குமாரி ஃபேன்சி வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா ரெண்டில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இந்த டிசைன் உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டு வந்து கேளுங்க. இல்லாட்டி வாட்ஸ்அப் பண்ணாலும் இவங்க வந்து உங்களுக்கு இருக்கிற நகை செட் வந்து போடுவீனா. இது ஃபுல் செட் என்ன?
இது ஃபுல் செட். இதெல்லாம்
ஓகே. ம்
இதுவும் புது செட் தான்.
ம் ம்
இன்னும் வாடகைக்கும் போகல, புதுசாக இன்னும் இருக்குது. ரெண்டாயிரத்தி அஞ்சூறு. இதுவும் வாடகை ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா தான்.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா. ஓகே. இதுவும் ஃபுல் செட் என்ன? Bridal set.
ஓ, இதுவும் full set, ரேட்டாக ஃபுல் செட் சகலமும் இருக்குது.
ஓகே. ஒட்டியானம் பங்கி எல்லாமே இருக்குது.
எல்லாம் கை வாங்கி சகலம் எல்லாமே இருக்குது. இதில் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா வாடகை.
இதுவும் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு.
நீங்கள் எந்த ரேட்டுக்கு வேறு எங்கேயும் இந்த வாடகைக்கு எடுக்கவும் மாட்டீங்க.
அதான் சொல்றேனே, வெளியில வந்து இந்த மாதிரி செட்டெல்லாம் கூட தான், ஃபைவ் தௌசண்ட் மேல தான்.
இந்த செட்டுகள் கூட ப்ரைஸ் வரும்.
ஓ
நீங்கள் என்ன ரெகுலர் கஸ்டமர் ஆனீங்கன்னா உங்களை இன்னும் லெஸ் பண்ணி லெஸ் பண்ணி தரலாம்.
ஓகே.
உங்களுக்கு
இப்போ எங்களுடைய சேனல் பார்த்து வந்தா டிஸ்கவுண்ட் கொடுப்பீரா?
எல்லா சேனலுக்கும் டிஸ்கவுண்ட் கொடுப்போம் நாங்கள், ஒன்றும் யோசிக்காங்க.
சரி சரி. Thozhi suji YouTube channel பார்த்துட்டு வர மென்ஷன் பண்ணி நீங்க டிஸ்கவுண்ட் வாங்கிக்கொள்ளுங்க. ஓகே, வேற என்ன?
இது ரெண்டாயிரம் ரூபா வாடகை Bridal set.
ம்
இங்கே
ஓகே.
இது ஒவ்வொரு கலரும் இருக்குது. இதில் அவங்க என்ன டிசைன் பண்ணாலும் கண்டக்ட் பண்ணலாம்.
இதே மாதிரி செட்டும் இருக்கு என்ன?
இதே மாதிரி செட்டு நீங்கள் என்ன செட்டுனாலும் உங்களுக்கு கால் பண்ணாலும் உங்களுக்கு செட்டு போட்டு உடனே போடப்படும்.
ஓகே.
இதுவும் இருக்குது. டான்ஸ் எல்லாமே டான்ஸுக்கு, வெட்டிங்குக்கு, பர்த்டேஸா எல்லாமே எடுக்கலாம் உங்கள்கிட்ட.
டான்ஸுக்கு டான்ஸுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாம் எடுக்கலாம் உங்கள்கிட்ட என்ன? எல்லாம் ஓகே. இங்க பாத்தீங்கன்னா இங்க பரதநாட்டியத்துக்கு வந்து உங்களுக்கு அந்த சலங்கை யாருக்காவது தேவைப்பட்டா நீங்க இங்க வாங்கி கொள்ளலாம்.
பேர்ட்
அந்த மாதிரி டான்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சலூன், பியூட்டி பார்லர் அதுக்கு ஏதாவது ஐட்டம்ஸ் வேணுமென்றாலும் இங்கே வந்து வாங்கிக் கொள்ளலாம். இந்த மேலே இருக்கிற அந்த மிஷினரி ஐட்டம்ஸ் அந்த மாதிரி. மற்றது இந்த மிஷினரி ஐட்டம்ஸ் கொடு விற்றுருக்குறீங்களா?
ஓ ஸ்ட்ரைட்னிங் மிஷின், கேர்லிங் மிஷின் சில ஐட்டமும் இருக்குது. கிரா பிராண்டானதும் இருக்குது, நார்மலும் இருக்குது.
ம்
உங்களுக்கு உங்களுக்கு பிராண்டானது வேணும்னாலும் எடுத்துடலாம் நாங்கள்.
ஓகே.
அது டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து தேர்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வரைக்கும் இருக்குது பிராண்ட்.
இல்லை அந்த சலூனுக்கு தேவையான சேர் ஐட்டம் அதெல்லாம் செய்கிறீங்களா?
எல்லாம் செட் பண்ணி தரலாம் உங்களுக்கு.
அதெல்லாம் செய்கிறீங்க.
எல்லாம் உங்களுக்கு எடுத்துடலாம், ஒன்றும் இல்லையேன்னு எதுவும் இல்லை. உங்களுக்கு மேக்கப்பு சேருகள் அது எல்லா சகலமும் எல்லாம் எடுத்துடலாம், ஸ்டீம் எல்லாம் எடுத்துடலாம்.
ஸ்டீமர் எல்லாம். ஓகே ஓகே. இந்த தோடெல்லாம் என்ன ப்ரைஸ் ஸ்டார்டிங்?
ஐம்பது ரூபாயிலேருந்து இருநூற்றம்பது ரூபா வரைக்கும் இருக்குது.
ஐம்பது ரூபாயிலேருந்து இருக்கு. இதெல்லாம் ஐம்பது ரூபா தோடா?
ஓ இதெல்லாம் ஐம்பது ரூபா சின்ன ஐம்பது ரூபா, இரநூற்றி ஐம்பது ரூபா, இருநூற்றி ஐம்பது ரூபா எல்லா ப்ரைஸும் இருக்குது.
எல்லா ப்ரைஸும் இருக்கு. ஓகே. எல்லாம் என்ன ப்ரைஸ்?
டம்மி வந்து நார்மல் டம்மியும் இருக்குது, நல்லதும் இருக்குது.
ம் ம்
நல்லது வந்து நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா, நார்மல் வந்து மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா.
மூவாயிரத்து அஞ்சூறுரூவா.
மூவாயிரத்தி ஐநூறு செட்டாகவும் தரலாம்.
ஓகே
கிளிப் போட்டு மேசையை போட்டு அப்படின்னு செட் பண்ணுறதுக்கெல்லாம் செட்டும் தரலாம் உங்களுக்கு.
ஓகே. அந்த ஐட்டம்ஸும் இருக்கு. பார்லர் ஐட்டம் ஃபுல்லாக இருக்கு.
எல்லாம் இருக்குது அளவில்.
ஓகே. இந்த மாதிரி செட்டு இதெல்லாம் என்ன ப்ரைஸ்?
இதெல்லாம் உங்களுக்கு இது மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா, ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு இருக்குது. இதெல்லாம் இந்த செட்டெல்லாம்
ஆ இதெல்லாம்
ஒவ்வொரு கலரில் எல்லாம் இருக்குது உங்களுக்கு.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா, மூணாயிரத்தி அஞ்சூறுவா.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா, மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா உங்களுக்கு லெஸ் பண்ணி எல்லாம் தரலாம் டிஸ்கவுண்டோட.
ஓகே. இந்த மாதிரி செட் இது இதுவும் அதே ப்ரைஸ்.
இது மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா அதே ப்ரைஸ்க்குள்ளே எல்லாம் வரும்.
ஓகே. ஸோ இந்த மாதிரி செட் கலெக்ஷன்ஸும் நிறைய இருக்குது. நீங்கள் வேணுமெண்டா ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்க.
இதுதான் உங்களுக்கு நார்மல் வாடகை செட்டு. இதில் இது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா உங்களுக்கு குறைச்சி போடலாம்.
ஓகே. ம்
ஃபஸ்ட் கஸ்டமர் எங்களுக்கு வந்து அறிமுகமாயினீங்கன்னா உங்களுக்கு லெஸ் பண்ணி போட்டு தரலாம். இன்னும் இன்னும் கஸ்டமர் அறிமுகப்படுத்துனீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு இன்னும் டிஸ்கவுண்ட் போட்டு தரலாம் உங்களுக்கு.
ஓகே.
உங்களுக்கு மூவாயிரத்தி அறநூற்றம்பது ரூபா உங்களுக்கு லெஸ் பண்ணி தரலாம் இதையும்.
ம் ஓகே. இதுக்கும் டிஸ்கவுண்ட் இருக்கு.
ஓ
ஓகே. இந்த செட்டை காட்டுறது கொஞ்சம். ஓகே. இது ரெண்ட்டுக்கு என்ன வாடகைக்கு?
இதெல்லாம் வாடகைக்கு உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறுவா போட்டு தரலாம் உங்களுக்கு.
ஓகே.
என்னென்ன வேணும்னாலும் நம்பர் உங்களுக்கு அந்த வெப்சைட் போகணும். சுஜி தோழி சுஜி வெப்சைட் மூலம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பார்க்கலாம்.
YouTube channel.
என்னென்ன டிசைன் எல்லாம் இருக்கு உங்களுக்கு, எல்லாம் செலக்ட் பண்ணி எல்லாம் தரலாம் உங்களுக்கு.
ஓகே. இந்த மாதிரி செட் எடுக்கலாம் ரெண்ட்டுக்கு, குறைந்த வாடகையில எடுத்துக்கொள்ளலாம்.
குறைந்த வாடகை எல்லாம் விடக்கலாம் டிஸ்கவுண்டோட உங்களுக்கு.
மற்றது உங்களுக்கு வந்து அந்த டெய்லரிங் ஐட்டம்ஸும் வச்சிருக்கிறீங்க, அந்த லேஸ் ஐட்டம்ஸ்.
லேஸ் ஐட்டம்லாம் உங்கள்ட்ட இருக்கலாம். இந்த பொருளும் இல்லையேன்னு இல்லை, எல்லா பொருளும் இருக்குது.
ஓகே. அதெல்லாம் என்ன ப்ரைஸ் மீட்டர்?
அது அம் ஒரு மீட்டரை வந்து ஐம்பது ரூபாய்க்கு இருக்கு, முப்பது ரூபாய்க்கும் இருக்கு.
ம்
அது தரத்தை பொறுத்து அதுக்கேற்ற மாதிரி விலையும் தீர்மானிக்கப்படும்.
எது முப்பது ரூபா மீட்டர்?
இப்போ நார்மல் இப்படி லேசுகள்லாம் முப்பது ரூபா, ஓ முப்பது ரூபா இந்த லேசுகள்லாம்.
ம் எல்லாம் முப்பது ரூபா. ஓகே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மீட்டர் வந்து முப்பது ரூபா. இது ஐம்பது ரூபா. சரி, இந்த மாதிரி தையல் லேஸ் ஐட்டம்ஸ் உங்களுக்கு வேணும்னா அதுவும் இங்கே இருக்குது, வந்து பார்த்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
இது எப்படி லேஸ் எல்லாம் இருக்குது. இது வந்து நூறுரூவா.
என்ன ப்ரைஸ் இது?
இது நூறுரூவா.
நூறுரூவா மீட்டர். ஓகே, இது பார்த்தீங்கன்னா மீட்டர் வந்து நூறுரூவா. இந்த மாதிரி நிறைய லேஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு. வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இதெல்லாம் என்ன ப்ரைஸ்?
இதெல்லாம் மூவாயிரத்தி அறுநூற்றம்பது ரூபா.
மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபா. நிறைய கலர்ஸ் இந்த மாதிரி செட்டெல்லாம் நிறைய வச்சிருக்கீங்க என்ன?
உங்களோட ட்ரெஸ்ஸுக்கிட்ட கலர் மாதிரி எல்லாத்துக்கும் செட் பண்ணி நாங்களே தரலாம் உங்களோட.
ஓகே, மேட்ச் பண்ணி எல்லாம் எடுத்து தருவோம்னு சொல்.
இல்லை நீங்கள் வந்து உடுப்பு மாதிரி செலக்ட் பண்ணி வந்தீங்கன்னா அதுக்கு மாதிரி bangels உங்களுக்கு நெக்லஸ் எல்லாம் மோதிரம் எல்லாம் செட் பண்ணி எல்லாம் தரலாம் உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி.
ஓகே, ட்ரெஸ் மட்டும் எடுத்துட்டு வந்தீங்கன்னா இங்க வந்து எல்லாமே வந்து அதே மாதிரியே உங்களுக்கு செட் பண்ணி கொடுப்பீங்க. மேட்சிங்கா வந்து நெக்லஸோட உங்களுக்கு bangels எல்லாமே மேட்ச் பண்ணி நீங்க எடுத்துக்கொள்ளலாம். அப்படித்தானே?
யா,
ஓகே, இந்த சிமிக்கு என்ன ப்ரைஸ்?
இது வந்து எழுநூற்றம்பது ரூபா.
எழுநூற்றி ஐம்பது ரூபா.
ஓ,
ஓகே, உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டாந்து கேளுங்க. வெளியூர் வெளி மாவட்டம்னா உங்களுக்கு வந்து கொரியர் பண்ணுவினம். அறு எழுநூற்றி ஐம்பதா இது?
எழுநூற்றம்பது ரூபா.
ஓகே, இது
இதுவும் எழுநூற்றம்பது.
எழுநூற்றி ஐம்பது. ஓகே, இது என்ன ப்ரைஸ்?
அதுவும் எழுநூற்றம்பது.
எழுநூற்றி ஐம்பது. ஏதாவது டிஸ்கவுண்ட் இருக்கா சேனல் பார்த்து வந்தா?
நல்லா பார்த்து வந்து எல்லாத்துக்கும் எல்லாருக்கும் டிஸ்கவுண்ட் இருக்கு.
ஓகே, இது என்ன ப்ரைஸ்?
இது வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஓகே, இங்க ஜிமிக்கி பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. நேரா வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இது என்ன ப்ரைஸ்?
ஆயிரத்தி இருநூற்றம்பது.
ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது. ஓகே, இது
இது தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
தொள்ளாயிரத்தி ஐம்பது.
இதுவும் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. இதில் வேறு வேறு டிசைன் கலர் எல்லாம் இருக்கு. ட்ரெஸ் கொண்டு வந்தீங்கன்னா அதுக்கேற்ற மச்சிங் எல்லா சிமிக்கி மச்சிங் பண்ணி எடுத்துடலாம் உங்களுக்கு.
மேட்சிங் பண்ணி எடுத்து கொடுப்பீங்க.
தரலாம் இதெல்லாம்.
ம், எண்ணூற்றி ஐம்பது லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ்.
இல்லை எண்ணூற்றம்பது ரூபா உங்களுக்கு ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. இப்போ வந்த மாடல் தான் உங்களுக்கு வந்து ட்ரெஸ் கொண்டு வந்தீங்கன்னா அதுக்கு மச்சிங் எடுத்து பார்த்துட்டு உங்களுக்கு டிஸ்கவுண்டோட தரலாம் உங்களுக்கு.
ஓகே, இந்த ஜிமிக்கி பாருங்க, ஒரு யூனிக்கான கலெக்ஷன், லேட்டஸ்ட் கலெக்ஷன். நானே இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பார்க்குறேன். நல்ல வடிவா இருக்குது. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. வந்தீங்கன்னா நேராக பார்த்து எடுத்துக்கலாம். இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஓகே, அதே மாதிரி இது என்ன ப்ரைஸ்?
இது உங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரட்.
ஓகே, இது நெத்திச்சுட்டியோட இருக்கா?
இது வந்து நியூ கலெக்ஷன், இப்போ வந்த கலெக்ஷன். இதோட சேர்த்து உங்களுக்கு நெத்தி சுட்டியும் சேர்த்து வேறு இது.
ஓ, லேட்டஸ்ட் கலெக்ஷன் நெத்திச்சுட்டியோட வருது. ஓகே, இது பாத்தீங்கன்னா இது ஒரு யூனிக்கான கலர்.
ஆனால் இது
இந்த கலர் வந்து ரொம்ப ரேரான கலர் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி கலர்ஸ் வேணுமென்றாலும் இங்க வந்து நீங்க பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த கலர் யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஸ்கிரீன்ஷாட் பண்ணி கொண்டு வந்து காட்டினீங்கன்னா ஈஸியா இருக்குமா வைக்கிற அந்த எடுத்து காட்டுறதுக்கு. அதே மாதிரி இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு ரெட் கலர்ல ஒரு ஜிமிக்கி, நல்ல வடிவான ஜிமிக்கி. இது என்ன ப்ரைஸ்?
இது வந்து ஆயிரத்தி இருநூறுவா. இது
ஓகே, ஆயிரத்தி இருநூறுவா. ஓகே, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எண்ணூற்றி ஐம்பது ரூபா. இது என்ன ப்ரைஸ்?
எடுத்தாரெல்லாம் எண்ணூற்றம்பது ரூபா ப்ரைஸ் தான்.
எண்ணூற்றி ஐம்பது ரூபா ப்ரைஸ். ஸோ இதுலேருந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுப்பீங்களா?
டிஸ்கவுண்ட் எல்லாமே இருக்குது உங்களுக்கு.
ஓகே, இதுலேருந்து டிஸ்கவுண்ட் இருக்கும். சேனல் பேரை மென்ஷன் பண்ணி நீங்கள் டிஸ்கவுண்ட் வாங்கிக்கொள்ளுங்க. Thozhi suji YouTube channel பார்த்துட்டு வரோம்னு சொன்னீங்கன்னா டிஸ்கவுண்ட் கண்டிப்பாக தருவீங்க. ஓகே, இதுவும் எண்ணூற்றி ஐம்பது.
எண்ணூற்றம்பது ரூபா.
ஓகே, இப்போ காட்டுறது எல்லாமே எண்ணூற்றி ஐம்பது ரூபா ப்ரைஸ் ரேஞ்சுன்னு. ஓகே, இதுவும் பாருங்க, பிளாக் அண்ட் ஒயிட்ல ஒரு பியூட்டிஃபுல்லான கலர். இந்த மாதிரி ரயர் கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக வச்சிருக்கேன் ஜிமிக்கி ஐட்டம்ஸ். இது என்ன ப்ரைஸ்?
அது எண்ணூற்றம்பது.
எண்ணூற்றி ஐம்பது. ஓகே, ஸோ இதில் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து நிறைய ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ் இருக்குது. வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இங்கே அந்த மாதிரி முத்து டைப் கீழே ஒரு பச்சை இருக்கு கீழே, அதுதான் அதுதான். இது என்ன ப்ரைஸ்?
எழுநூற்றம்பது ரூபா.
எழுநூற்றி ஐம்பது. ஓகே
இப்போ சிமோல் டிசைனும் எல்லா டிசைனும் இருக்குது.
ஓகே,
சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய எல்லாரும் போடக்கூடிய டிசைன் எல்லாமே இருக்குது.
அந்த மாதிரி சின்ன ஜிமிக்கெல்லாம் என்ன ப்ரைஸ்?
சின்ன ஜிமிக்கெல்லாம் உங்களுக்கு முந்நூற்றம்பது நானூற்றம்பது ரூபா ப்ரைஸ்க்குள்ளே தரலாம் எல்லாம்.
முந்நூற்றி ஐம்பது, நானூற்றி ஐம்பது.
ஆ ஒவ்வொரு டிசைனை பொறுத்து அதுக்கு உங்களுக்கு விலை தர தரப்படும்.
ஓகே, என்ன ப்ரைஸ்?
ஆறாயிரத்தி அஞ்சூறுரூவா இந்த ப்ரைஸ் எல்லாம் லெஸ் பண்ணி தரலாம். இதெல்லாம் புது டிசைன்.
ஓகே, ஆறாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்.
ஆறாயிரத்தி அஞ்சூறுரூவா. இந்த கலெக்ஷன்லாம் ஒரண்டிய கலெக்ஷன் நிறைய இருக்குது. நீங்கள் அதுக்கேற்ற
ஓகே, சொந்தமா வாங்குறதாலே ஆறாயிரத்தி அஞ்சூறு ரூபாய் மட்டும் இருந்தால் போதும், வாங்கிக்கலாம். ஏன்னா அது ரெண்டே வந்து நிறைய கூடத்தான் சொல்லி நம்ம என்ன சில வெளிக்கடையில ரெண்டெல்லாம் கூட.
சொந்தமாக நீ நீங்கள் ரெண்டுக்கு வாங்குறத விட சொந்தமாக வாங்குறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக உங்களை விற்கிறதுக்கு வச்சு கொள்ளலாம்.
அதான் அதான் ஆறாயிரத்தி அஞ்சூறு மட்டும்.
ரெண்டாண்டா ஆறாயிரத்தி அஞ்சூறுரூவா ஒன்லி.
ஓகே
ஒவ்வொரு நியூ நியூ கலெக்ஷனும் எல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து செலக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சா எடுத்துகிட்டு போகலாம்.
ஓகே, அது என்ன விலை அந்த செட்டு? அது பக்கத்துல. ஆ,
இது வந்து சிக்ஸ் மந்த் வாரண்டி ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவா. இது டபுள் செட்.
ஓகே,
இது
சிக்ஸ் மந்த் வாரண்டி இருக்கா?
சிக்ஸ் மந்த் வாரண்டி ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவா. இது
ஓகே, பாட்டுக்கு இந்த காசு மாலை என்ன ப்ரைஸ்?
இது வந்து மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா. இது
மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா. ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ எல்லாமே வீடியோவில் காட்ட இயலாது, வீடியோவில் எந்த ஐட்டம். ஸோ உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னா ஒரு முறை விசிட் பண்ணி பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. வெளியூர் வெளி மாவட்டம் அப்படின்னா உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா ஃபோட்டோஸ் போடுவீங்களா?
நீங்கள் ஃபோட்டோஸ் எல்லாம் உங்களை அனுப்பலாம். எல்லாம் இருக்குது. நெக்லஸ்கள், bangels, cream item cream ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது.
okay,
மேக்கப் திங்ஸு, வாட பர்த்டே ஐட்டங்கள் எல்லாம் தரலாம் உங்களுக்கு.
சரி, எல்லாமே இருக்கு. ஏ டு இசட் வந்து எடுத்துக்கொள்ளலாம். என்ன?
இதெல்லாம் சிக்ஸ் மந்த் வாரண்டி உங்களுக்கு.
ம்,
இது வந்து எழுநூற்றம்பது ரூபா, எண்ணூற்றம்பது ரூபா, ஆயிரத்தி இரநூற்றம்பது ரூபா.
இதுக்கு சிக்ஸ் மந்த் வாரண்டி கொடுக்குறீங்க.
சிக்ஸ் மந்த் வாரண்டி உங்களுக்கு தருவோம்.
ஓகே
பட் தோடு எங்கே நீங்கள் போனாலும் இந்த தோடு பேர் எடுக்கவும் மேலாது. இதெல்லாம் நாங்கள் இந்தியா இந்த செலக்ட் பண்ணி செலக்ட் அப்படி எடுத்ததில்லை அந்த இதெல்லாம்.
ஓகே, இது
இது வந்து அறுநூற்றம்பது ரூபா. இது அறுநூற்றம்பது ரூபா.
அறுநூற்றி ஐம்பது. அறுநூற்றி ஐம்பது மட்டும்.
உங்களுக்கு லெஸ் பண்ணி இது லாஸ்ட் ப்ரைஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டு விடலாம். இது அஞ்சூறுரூவா போட்டு விடலாம்.
ஐநூறுரூவா போட்டு தருவீங்க லாஸ்ட்.
இது வந்து ஒவ்வொரு டிசைன்லேயும் ஒரு மாடல்ல இருக்குது எல்லாத்தோட. இதெல்லாம் எல்லாம் புரண்டி ஐட்டங்கள்.
ஓகே, என்ன ப்ரைஸ் இதெல்லாம்?
இதெல்லாம் ஒவ்வொரு ப்ரைஸ் இருக்குது. அறுநூற்றம்பது ரூபா, எண்ணூற்றம்பது ரூபா, ஆயிரத்தி இரநூற்றம்பது, ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ரைஸ்லேயும் இருக்குது எல்லாம்.
ஓகே.
இதெல்லாம் சின்ன சிமிக்கி எண்ணூற்றம்பது ரூபா, சிக்ஸ் மந்த் வாரண்டி.
ம் ம்
சின்ன குட்டி பிள்ளைகளுக்கும் போடலாம். இது பவுன் மாதிரி டிசைன் தான் எல்லாம்.
ம்
பெட்டிக்கு அடுத்து எண்ணூறு தான் லாஸ்ட் ப்ரைஸ். பீஸ் நூற்றி ஐம்பது ரூபா போட்டு.
ம்
இது இது காஸ்மெட்டிக் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. சகல க்ரீம் ஐட்டங்கள், ஃபேஸ் வாஷ், பாடி லோஷன் சகல எல்லாமே இருக்குது. இங்கே ஒரு பிராண்டே இருக்குது.
ஓகே
பொருங்கார இங்கே வந்து யூஸ் பண்ணுற ஐட்டமும் இருக்குது.
ஓகே.
எல்லா திங்ஸும் சகலம் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு ஃபேஸ் வாஷு, க்ரீம், கேர் கலர்கள், ஸ்க்ரப், ஹேர் கலர், க்ரீம் ஐட்டங்கள், பாடி லோஷனுகள்,
ஹேர் கலர் எல்லாமே இருக்கேண்ணா. ஓகே,
நம்ம பொடிக்கு என்ன தேவையோ சகல ஐட்டமும் இங்கே இருக்கு. எல்லாம் எல்லா மேக்கப் திங்ஸ் சகல எல்லாம் இருக்கு.
எல்லாம் மேக்கப் கிட்லேருந்து எல்லாமே இருக்கு.
நீங்க எல்லாம் எடுத்துக்கொள்ளலாம் இங்கே வந்து நீங்கள்.
ஓகே,
அதுக்கான ப்ரைஸுகள், பர்சன்டேஜ் ப்ரைஸ் எல்லாம் உங்களுக்கு போட்டு சொல்லுவோம்.
டவ் சோப் எல்லாம் என்ன விலை கொடுக்குறீங்க?
டவ் சோப்பெல்லாம் உங்களுக்கு இந்தியன் தான் அறுநூற்றம்பது ரூபா போட்டு விடலாம்.
ம் அறுநூற்றி ஐம்பது.
ம்
Okay. So creams cream items எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எல்லாமே இருக்குது. ஒரு பார்லருக்கு தேவையான க்ரீம் ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே எடுக்கலாம். ஸோ ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்க.
இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்.
ஓகே,
இது சின்ன போ சின்ன பிள்ளைங்களுக்கு போச்சு. இதெல்லாம் இது வந்து எண்ணூறுரூவா. இதெல்லாம் எண்ணூற்றம்பது, ஆயிரத்தி இரநூற்றா ஆயிரத்தி இரநூற்றம்பது ஒவ்வொரு விலைக்கு.
எண்ணூற்றி ஐம்பதா இதெல்லாம்? ஓகே. ம் ஆ வாரண்டி.
இது வந்து ஒரண்டி உங்களுக்கு சிக்ஸ் மந்த் சிட்டிசன் போச்சு. இது இது வந்து கருக்காது.
ம் என்ன விலை?
இது வந்து மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா, நாலாயிரம், நாலாயிரத்தி அஞ்சூறு ஒவ்வொரு ப்ரைஸுக்கு இருக்குது.
ம் ஓகே.
இது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா. இப்போ நியூ New வந்து நியூ மாடல் போச்சு.
Fancy watch.
இது எல்லாம்
Okay, new model.
New model போச்சு
ஓகே, இங்கே பாருங்க, இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி அஞ்சூறா?
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஓகே, வடிவாக இருக்குது, நல்லா ஃபேன்சியாக வடிவாக இருக்குது. அண்ட் இது பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன், இது வந்து ஒரு multi colour, green with red. இது வந்து வெறும் க்ரீன்.
ஓகே, வாட்சஸ் எல்லாமே இருக்கு என்ன? ஓகே, இப்போ காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் இதெல்லாம் இருக்குல்ல, இப்போ பார்லருக்கு வந்துடுறேன்டா, இந்த மாதிரி டிஸ்கவுண்ட்ல கொடுப்பீங்களா?
ம்
இந்த மாதிரி தொகையை அடுக்கிங்க?
தொகையை எடுக்க அதுக்கு ஏற்ற டிஸ்கவுண்ட் கொடுக்கலாம்.
ம் ஆ
தனியாக எடுக்க அதுக்கு ப்ரைஸ் கொடுக்கலாம். செட்டாக எல்லா காஸ்மெட்டிக்ஸ் செட்டாக ஃபுல்லாக எடுத்தீங்கன்னா அதுக்கு ஏற்ற ப்ரைஸ் நாங்கள் டிஸ்கவுண்ட் கொடுப்போம். நாங்கள் அதில் body lotion, cream, face wash எல்லா ஐட்டமும் இருக்கு.
ஓகே
பவுடர்கள்
ஓகே, அதுக்கு வந்து ஒரு டிஸ்கவுண்ட் போட்டு கொடுப்பீங்க.
டிஸ்கவுண்ட் போட்டு கொடுப்போம். காஸ்மெட்டிக் ஃபுல்லாக ஒரு டிஸ்கவுண்ட் வரும்.
ஓகே,
ஃபிக்ஸ் ப்ரைஸ் வந்து ஒன்றும் எந்த பொருளும் இல்லை, இல்லாத டிஸ்கவுண்ட் போட்டு இல்லாத கொடுப்போம் எல்லாத்துக்கும்.
சரி. ஓகே, இவ்வளோ நேரம் பொறுமையா எங்களுக்கு எல்லா திங்ஸும் எடுத்து எடுத்து காட்டினேன். மிக்க மிக்க நன்றி.
ஓகே, எங்களை கடைக்கும் சப்போர்ட் பண்ண உங்களுக்கும் thank you.
Okay.